ஹலோ நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கும்பகோணத்திலிருந்து பதிமூணு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தேவார பாடல் பெற்ற தென்குரங்காடுதுறை ஆபத்சகாயேஸ்வரர் திருக்கோவில் தாங்க. இங்கே மூலவர் சுயம்புலிங்கமாக அருள்பாலிக்கிறாருங்க. இந்த ஸ்தல விருட்சமாக பவளமல்லியும் தீர்த்தமாக சூரிய தீர்த்தமும் இருக்குங்க. ஒவ்வொரு வருஷமும் சித்திரை மாதம் ஐந்து, ஆறு, ஏழு நாட்களில் சூரிய ஒளி சூரிய தீர்த்தத்தில் பட்டு சாமி மீது படுகிறதாக சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் தந்தை மகன் பிரச்சனை தீரக்கூடிய தலமாகவும் இருக்குங்க. இந்த கோயிலில் மகா சிவராத்திரியும் ஐப்பசி அன்னாபிஷேகமும் மார்கழி திருவாதிரையும் போன்றவை சிறப்பாக நடத்தப்பட்டு வருவதாக சொல்லப்படுதுங்க. இந்த தல புராணம் என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, ராமாயண காலத்தில் கிஷ்கந்தை ஆண்டு வந்த வாலியின் தம்பியாகிய சுக்கிரீவன் இந்த ஆலய ஆபத்சகாயேஸ்வரரை வழிபட்டு ராவணன் துணை கொண்டு ராஜ்யம் பெற்றதாக சொல்லப்படுதுங்க. எனவே இந்த ஆலய மூலவரை வணங்குவதால் இழந்த பதவி, சொத்துக்கள், புகழ், தொழில் சிறப்படைய, பொருளாதாரம் மேம்பட இங்கு பிரார்த்தனை செய்து வழிபடுவது சிறப்புங்க. இந்த ஆலயம் ஆடுதுறைக்கு தெற்கே உள்ளதாலும் குரங்கு வந்து வழிபட்டதாலும் தென்குரங்காடுதுறை அப்படின்னு என்று பேர் வந்ததாக சொல்லப்படுதுங்க. இந்த ஆலயம் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாகவும் உள்ளதுங்க. இந்த ஆலயம் அப்பர் சுந்தரர் அப்பர் சுந்தரர் மாணிக்கவாசகர் போன்றோர் தேவார பாடல் பெற்ற சிறப்பு தலமாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.